ஹலோ சார், வணக்கம். நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க அனுப்பி வச்ச சாப்பாடு எல்லாமே எனக்கு கிடைச்சிருச்சு. ஆனா அதுல ஸ்வீட் பொட்டேட்டோ தான் இருக்கு. நான் கடந்த ஒரு வாரமா அதான் சாப்பிட்றேன். நீங்க எனக்கு வேற ஏதாவது அனுப்பி வைக்க முடியுமா? ஒருவேளை
ஏ லக்கா, இப்பெல்லாம் பொருள் என்ன விலை விக்குதுன்னு உனக்கு தெரியுமா? நீ ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்க. அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ ரொம்ப காஸ்ட்லியானது. அத விவசாயம் பண்றது ரொம்ப கஷ்டம். அத தேவையில்லாம கம்ப்ளைண்ட் பண்றது நிறுத்து, சரியா? அந்த ஸ்வீட் பொட்டேட்டோக்கான காசை இப்பவே உன் சம்பளத்துல இருந்து நான் கட் பண்றேன். வெட்டியா என்கிட்ட போன்ல பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத. ஒழுங்கு மரியாதையா நான் சொன்ன வேலையை போய் செய், போ.
சார் கொஞ்சம் கேளுங்க. போயும் போயும் இந்த ஆளுக்கு ஃபோன் பண்ண பாரு. முதல்ல என்ன சொல்லணும்? முதல்ல நான் போய் என்னோட வேலையை பார்க்குறேன். எவ்வளோதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் சம்பளத்தை மட்டும் அதிகப்படுத்தி கொடுக்க மாட்டான். இருந்தாலும் வேலை செய்ய வேண்டியிருக்கு. எல்லாம் என் தலையெழுத்து. ஓ, என்னடா இது, எனக்கு ரொம்ப பயங்கரமாக பசிக்குது. நான் இப்போ மதியான சாப்பாடு சாப்பிட வேண்டிய நேரம் ஆயிடுச்சே. மறுபடியும் ஸ்வீட் பொட்டேட்டோவா? இந்த பேகுக்குள்ள வேற எதுவும் இல்லை போல இருக்கு.
அட, எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குது. ஸ்டாக்கில் உள்ள சாப்பாடெல்லாம் தீர்ந்து போச்சு. நடந்த எல்லா தப்புக்கும் நீ தான்டா காரணம். இப்போ உன்னுடைய ராஜாவுக்கு சாப்பாடு வேணும், என்ன பண்றது? இப்ப பசி கொடுமையால நான் செத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப என்ன பண்றது?
மகாராஜா, நான் எந்த தப்பும் பண்ணலை, என்ன அடிக்காதீங்க. மகாராஜா, நான் சொல்றதை கேளுங்க, போகாதீங்க, நில்லுங்க. மகாராஜா, அவன் அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
அவன் என்ன பண்றான்னு தெரியல, ஆனா பாத்திரம் சூப்பரா இருக்கு. அது உண்மையாவே ரொம்ப டேஸ்டா இருக்கும் போல இருக்கு. அது எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும். பாபு, எனக்காக அதை திருடிட்டு வா, சீக்கிரமா. சீக்கிரமா எடுத்துட்டு வா.
ஓஹோ, அட என்னடா இது, இதை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது. மொத்த சாப்பாட்டோட சுவையை நான் சுத்தமாக மறந்தே போயிட்டேன். என்னோட குடல் முழுக்க வெறும் ஸ்வீட் பொட்டேட்டோவா இருக்கு. எத்தனை நாளைக்கு தான் நான் அதையே திங்கிறது?
அவ பேக் முழுக்க ஸ்வீட் பொட்டேட்டோவா? ஆ ஆ அப்படியா?
மகாராஜா, நம்ம சாப்பிட்றதுக்காக இதை எல்லாத்தையும் விட்டுட்டு போயிருக்கான் பாருங்களேன்.
குடு. வாசனையே சூப்பரா இருக்கு,
ஆமா, சூப்பரா இருக்கு, டேஸ்டியா இருக்கு.
டேஸ்டியா இருக்கு.
ஆமா மகாராஜா, அவன் வீட்டுக்குள்ள போறது ரொம்ப ஆபத்தான விஷயம்னு உங்களுக்கு தெரியலையா?
அது ரிஸ்க் தான் பாபு, அதனாலதான் பபுலுவை கையோட கூட்டிட்டு போயிடலான்னு சொன்னேன்.
ஏ டப்ளூ,
ஓ
மகாராஜா.
உங்களுக்கு எதுவும் அடிபடலையே? என்னை மன்னிச்சிடுங்க, நான் கவனிக்கவே இல்லை.
சரி சரி பரவாயில்ல, எனக்கெல்லாம் எதுவும் ஆகல. வா, ஏன்னா நான் ஒரு மிகப்பெரிய வீரன்.
ஓ
என்னப்பா இங்க எல்லாம் வித்தியாசமா இருக்கு? என்னப்பா இங்க பார்க்க அடுக்கடுக்கா மக்காச்சோளமா இருக்கு.
ஆ ஆமா, நீயே பார்த்தால இங்க எவ்வளவு அதிக சோளம் இருக்குன்னு. இந்த மக்காச்சோளம் சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப போர் அடிக்குது. எனக்கு அது சுத்தமா பிடிக்கல. எனக்கு சாப்பிடுறதுக்கு வேற ஏதாவது வேணும்.
அப்ப வேற ஏதாவது கிடைச்சா உனக்கு பெரிய அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்குப்பா. ஆமா அதிர்ஷ்டம் தான், உனக்காக ஒரு பெரிய நியூஸ் காத்துக்கிட்டு இருக்கு.
உனக்கு ரொம்ப சந்தோஷமான செய்தி.
இதை விட டேஸ்டான உணவு சாப்பிடணும்னு விருப்பப்படுறியா?
என்ன சொல்ற?
மகாராஜா சரியா சொன்னாரு.
டேஸ்டானதோ? என்னது அது சொல்லு. நான் எது வேணாலும் சாப்பிடுவேன், ஆனா சோளம் மட்டும் எனக்கு வேண்டாம்.
இல்ல, அது மக்காச்சோளம் இல்ல,
ஏ, எனக்கு அது போதும், எதுவா இருந்தாலும் தான். நீ என்ன சொல்ற? அது உண்மைதானா? நாம அதை போய் திருடலாமா?
அது நாம திருட்டுன்னு சொல்லக்கூடாது. இப்ப நாம பண்றது நம்ம சாப்பாடை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறதுன்னு அர்த்தம். இதுல எந்த தப்பும் இல்ல.
நாம அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமா? எனக்கு அது சரின்னு தான் தோணுது. கேட்கவும் நல்லா இருக்கு.
கதவை தர.
என்ன இவ்வளவு ஸ்வீட் பொட்டேட்டோவா? அடடா, எனக்கு பிடிச்ச ஃபேவரட்டான உருளைக்கிழங்கு இருக்கு.
பாத்தியா, நான் உண்மையை தான் சொன்னேன்.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
பாபு, நம்ம நினைச்ச மாதிரியே இருக்கு. நம்ம விருப்பப்படி சாப்பிடலாம்.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நான் எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம்.
நிறைய சாப்பிட்டுக்கோ, சரியா?
மகாராஜா.
நீங்க ஏன் அங்கேயே நிக்கிறீங்க?
அந்த கிழங்க நெருப்புல காட்டி சாப்பிட்டா இன்னும் சுவை அதிகமா இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் உடனே போய் நெருப்பு பத்த வைங்க.
எனக்கு இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு வேற ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்கும். இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு வெறுத்தே போச்சு.
லக்கா திரும்ப வந்துட்டான். அவன் கண்ணில் பட்டா நம்ம கதை அவ்வளவுதான். வாங்க வாங்க, நம்ம இங்கேருந்து போயிடலாம். ஓடுங்க,
வந்துட்டான் மகாராஜா, வாங்க
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
மகாராஜா, இங்க ஓடி போய்க்கிறதா நமக்கு ஆபத்து.
நம்ம எப்படியாவது ஓடிடுவோம்.
மகாராஜா
சீக்கிரம் வாங்க,
பாபு,
வாங்க வாங்க
சீக்கிரம் வாங்க.
பப்ளு, போறதை நிறுத்துங்க.
மகாராஜா.
நம்ம உணவுப் பொருளை எக்ஸ்சேஞ்ச் பண்றோம், திருடல. நீங்க தேவையில்லாம இப்படி பயப்படுறத முதல்ல நிறுத்துங்க.
ஆனா நம்ம தான் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை நிறைய சாப்பிட்டோம்ல. நம்ம கஷ்டப்பட்டு சோளத்தை எடுத்துட்டு வந்தோம். அந்த லாகர்விக் ரொம்ப கோவப்படுவோம். வாங்க, நம்ம இங்கேருந்து போயிடலாம். இப்ப இருக்கிற நிலைமையில நம்ம அவன் கண்ணில் பட்டோம்னா அவ்வளவுதான்.
இப்போ மட்டும் எனக்கு அம்மா செஞ்ச பக்கோடா கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்கும். யாரோ நம்ம இடத்துக்கு வந்திருக்காங்க. யாரா வந்தது? ஆ, இங்க யாரையுமே காணோமே, ரொம்ப விசித்திரமா இருக்கு. நீங்க மறுபடியும் வந்துட்டீங்களாடா? ஆய், இன்னைக்கு உங்களை என்ன பண்ற பாருங்கடா.
நாம ஓடிடலாம்.
உங்களை சந்திக்கும் போதெல்லாம் எனக்கு நஷ்டம் தாண்டா ஏற்படுது.
நாங்க எந்த தப்பு பண்ணல, நாங்க எக்ஸ்சேஞ்ச் தான் பண்ணிக்கிட்டோம். ஸ்வீட் பொட்டேட்டோக்கு பதிலா மக்காச்சோளத்தை எடுத்துக்கிட்டோம்.
நீ என்னடா சொன்ன? நான் இதை பார்க்கவே இல்லையே, சூப்பரா இருக்கு.
இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
இது ஒன்றும் சரிசமமா இல்லடா, சோளம் ரொம்ப கம்மியா இருக்கு. எனக்கு சரிசமமான பங்கு வேணும்டா.
பப்ளு பப்ளு, மகாராஜாவையும் டப்ளியும் அவன் பிடிச்சி வச்சிருக்கான்.
என்ன?
அவன் தான் என்னை இங்க அனுப்பி வச்சான். அது மட்டும் இல்லாம ஒரு தகவலும் கூட கொடுத்துருக்கான். நீங்க சேமிச்சு வச்ச உணவெல்லாம் அவங்ககிட்ட போய் கொடுக்கணுமா?
வா, நாம போய் அவங்களை காப்பாத்தலாம். வா, சீக்கிரம் வா.
ஆ, போலாம்.
என்னோட ஏற்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சுடா.
டேய் விக்கு, ஒழுங்கு மரியாதையா என் தம்பியை விட்டுறடா.
சரி சரி, அவங்கள நான் விட்டுடுறேன். ஆனா எனக்கு சாப்பாடு வேணும்.
சரி, ஒரு கையில சாப்பாடு வாங்கிக்க, இன்னொரு கையில அவங்கள வெளியில விடு.
இதை தாண்டா நான் எதிர்பார்த்த. ரெடியா?
அட என்னது? ஓ ஓ அடே லக்கா, என்ன கீழே இறக்கி விடுறா.
எல்லாம் எனக்கு தெரியும்டா. நீ வாயை மூடு. உன்னால இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாதுடா. நீ இப்படியே தலைகீழ தொங்கிட்டு தான் இருக்கணும்.
டேய், என்ன கீழே இறக்கி விடுறா, நான் சொல்றதை கேளுடா. டேய், இதெல்லாம் என்னடா?
இடுக்கமா இருக்கு பப்ளு, வேண்டாம், எழுந்துரு.
அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஏய் டப்ளூ, என்னாச்சு?
டேய் அண்ணா, நீ வந்து எங்களை காப்பாத்துவன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
போச்சு போச்சு.
என்ன மன்னிச்சிடுங்க, என்னால இதை கண்ட்ரோல் பண்ண முடியல.
அட, இது என்னது? இவங்க எப்படி இந்த கூட்டையை உடைச்சு விட்டாங்க? ஆனா இப்ப என்னோட கையில ஒரு பெரிய துப்பாக்கி இருக்குடா. துரதிருஷ்டவசமா அதுக்கான புல்லட் என்கிட்ட இல்லையே. இப்போ என்கிட்ட ஸ்வீட் பொட்டேட்டோ மட்டும்தான் இருக்கு. அடா ஆமா, இதுவே போதுமே. நான் இதை வச்சே இவங்களை ஒரு வழி பண்ணிடுறேன். எப்படா இருக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ?
Sweet potato, sweet potato.
டேய் தம்பி, இங்க பாரு. இத வச்சு அவனுக்கு பதிலடி கொடுப்போம்டா. வெக்கு கிட்ட ஸ்வீட் பொட்டேட்டோ பாம் இருக்குன்னா நம்ம கிட்ட மக்காச்சோள பாம் இருக்கு. இத தூக்கி எறிவோம்டா.
இந்தா இந்தா இத வாங்கிக்க வாங்கிக்க.
என்னோட ஸ்வீட் பொட்டேட்டோ காலி ஆயிடுச்சா? ஏழக்கா இங்க இருந்து ஓடி போய் தப்பிச்சிடுறா. மக்காச்சோளத்தை ஏன்டா வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஏ நாம ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்.
நாம ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்.
மக்காச்சோள சூப்பு எவ்வளவு டேஸ்டியா இருக்கு. அந்த வீணா போன ஸ்வீட் பொட்டேட்டோவை அடியோட மறந்துட வேண்டியதான்ப்பா. இதை சுட சுட சாப்பிடலாம். மக்காச்சோள சூப்பு சாப்பிட்டது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.